ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பில் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு விஷயத்துக்காக வந்து ஒரு அனுமதி கேட்கணும் அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே, என்ன விஷயம் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஏன் இப்படியெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதையெல்லாம் பற்றி யோசிக்கிற இதில் நம்ம இல்லைல்ல அப்படின்னோடனே, ஆமாம் நான் வந்து எந்த நிலைமைக்குமே யாரையும் வந்து நான் வந்து குறை சொல்லவோ இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் நம்மளால் வந்து இது பண்ணுறதுக்கோ வந்து இது கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளை சார்ந்ததாக தானே இருக்குது. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான இதை தான் கொடுக்குது. ஆனால் வந்து அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுமா. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக அந்த விஷயத்த வந்து நம்ம இது பண்ணோம் அப்படிங்கிறதுல நம்ம வந்து கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா, எல்லாமே புரியுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம மனசார ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சகஜமாக எடுத்துக்கிட்டோன்னா பிரச்சனை கிடையாது. அது ஒரு ஒரு விஷயங்களில் நம்மளால் வந்து சரியாக வந்து இது பண்ண முடியாமல் இருக்கிறப்போ அதையெல்லாம் தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமலாம் இல்லை. ஏன்னா எந்த விதத்துலேயுமே யாரையும் நம்மளால் ஒரு சாட்டிஸ்ஃபைடு பண்ண முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் சந்தோஷமாக வந்து ஒரு விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் பார்க்கணுமே தவிர அவங்க நம்மளை வந்து சரியாக புரிஞ்சுக்குவாங்க அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. எனக்கு அந்தந்த நேரத்தில் அது அது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறதுக்கான இது வந்து நம்மளை தான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு. ஆனால் இதுக்கப்புறம் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டாக அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ வந்து ஒரு காரணமும் இல்லாதப்போ நம்ம அதையெல்லாம் வந்து சார்ந்து தானே ஒரு சில விஷயங்கள் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் இதுக்கு அடுத்தது எது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம காரணத்தை தேடாமல் நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே போதுமா. நீங்கள் வந்து அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க. எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நான் வந்து ரெடி பண்ணி இது பண்ணி தரேன். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்காதீங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விஷயமும் எதுவுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது நம்ம ஒருத்தவங்கள சார்ந்து கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து அவங்கள நம்ம வந்து சரி பண்ணிக்கிறதுக்காக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச விஷயத்த தான் நம்ம பண்ணிக்கணும் செய்யணுமே தவிர அதையெல்லாம் நம்ம வந்து வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டான விஷயத்த நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான தன்மைங்கிறது நம்மளை சார்ந்தது தான் இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு பழகிக்கிட்டோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறேன், எதுவும் பேசக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. உனக்கே எல்லாமே வந்து நான் வந்து சொல்லி தெரியணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டோனாலே.